என்ன கணேஷ், நான் யாருன்னு தெரியுதா?
தெரியுதுண்ணே.
தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? வாங்கின கடனை திருப்பி தர தெரியல.
தந்துருவேண்ணே.
ஆமாமா, நீ தந்துடுவ. எப்ப தருவ? நீ தர வரைக்கும் நான் உன்கிட்ட கெஞ்சிக்கிட்டே இருக்கணுமா? என்ன வாயில கொழுக்கட்டையா இருக்கு, அமைதியா இருக்க?
தந்துருவேண்ணே.
திரும்ப திரும்ப அதையே சொன்னா எப்படி? எனக்கு கோவம் வர மாதிரி பேசாதன்னு சொல்லியிருக்கல. எப்ப தருவ?
இன்னும் ஒரு வாரத்துல தந்துருவேண்ணே.
அப்படி சொல்லு. ஒரு வாரத்துல பணம் தரலன்னு வை, வீடு புகுந்து எதை தூக்குவனே தெரியாது, பாத்துக்க.
இல்லம்மா, நான் தான் சொன்னேன்ல.
ஏம்மா சுதா, ஒரு டீ கொண்டு வாமா.
ம், என்னங்க? ஆ சரிங்க. ஆமா, என்ன கேட்டீங்க?
மாப்பிள்ள நல்லா இருக்காரா கேட்டேன்.
ஆ
ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆயிடுச்சுமா, நான் என்னம்மா செய்ய?
சரிம்மா, நாளைக்கே புது ஃப்ரிட்ஜ வீட்டுக்கு கொண்டு வர சொல்லிடுறேன்.
புது ஃப்ரிட்ஜா?
ஆமாம்மா, நான் தானே வாங்கி தரேன், யூஸ் பண்ணுங்க. என்னோட சம்பளம் தானே, நீங்க எதுக்கு யோசிக்கிறீங்க? என்னாச்சு இவருக்கு? என்னங்க டீ குடிக்காம வந்துட்டீங்க?
நானே இங்க கடன் பிரச்சனையில இருக்கேன், நீயும் உன் சம்பளத்தை தரமாட்டேங்கிற. இப்ப என்னடானா உங்க அம்மா வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்க போறேன்னு சொல்ற.
கடன்ல இருக்கீங்களா? எதுக்கு கடன் வந்துச்சு? யாருக்கு கடன் வாங்குனீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
நீயும் கேள்வி மேல கேள்வி கேட்காத, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
எங்க அம்மாவுக்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்கறதுல என்ன தப்பு?
என்ன தப்பா? இப்படி உன் சம்பளம் எல்லாத்தையும் உங்க அம்மா வீட்டுக்கே கொடுத்துட்டா நான் என்ன பண்றது?
உங்க சம்பளத்தை யாருக்கு கொடுத்தீங்க? நீங்க தேவையில்லாம செலவு பண்ணிட்டு கடன் பிரச்சனையில மாட்டிக்கிட்டு என்ன சொல்றீங்களா?
நான் உன்னை கேள்வி கேட்டா நீ என்ன கேள்வி கேட்கறியா?
எதுக்கு கடன் வாங்குனீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல தெரியல, கோவப்பட மட்டும் தெரியுதா?
நான் ஏதாவது சொல்றதுக்குள்ள போயிடு. டேய், அர்ஜென்ட்டா ஒரு அஞ்சு லட்சம் வேணும், கிடைக்குமா?
அஞ்சு லட்சமா? எதுக்குடா இவ்ளோ பெரிய அமௌண்ட்?
கொஞ்சம் அவசர தேவைடா, கிடைக்குமா?
ஐயாயிரம் கூட கிடைக்குமான்னு தெரியல, நீ அஞ்சு லட்சம் ரூபா கேக்குற.
கடன் ஆயிடுச்சுடா, ரொம்ப நெருக்குறாங்க, என்ன பண்றதுனே தெரியலடா.
அஞ்சு லட்சம் கடனா? அவ்வளவு எதுக்குடா கடன் வாங்கின?
என்னத்த சொல்ல, அப்புறமா நான் அதை சொல்றேன்.
வாய்ப்பே இல்லடா. அவ்வளவு பெரிய அமௌண்ட்டுக்கு எங்க போவேன்? என்கிட்டயும் காசு கிடையாது.
உனக்கு தெரிஞ்ச யார்கிட்டயாவது கேட்டு பாருடா.
என்ன நம்பி அவ்வளவு பெரிய அமௌண்ட் யாரா கொடுப்பா?
எனக்காக கொஞ்சம் கேட்டு பாரேன்.
ம், சரிடா, நான் ட்ரை பண்ணி பாக்குறேன்.
சரி, நான் கிளம்புறேன்.
இருடா, டீ குடிச்சிட்டு போலாம்.
பரவாயில்லடா, இன்னொரு நாள் வரேன்.
என்ன பண்ண போறீங்க? பைசா வாங்கி கொடுக்க போறீங்களா?
ட்ரை பண்ணி பாக்குறேம்மா.
முட்டாள்தனமா ஏதாவது செய்யாதீங்க. உங்க ஃப்ரெண்ட் என்ன ஆயிரம் ரெண்டாயிரமா கேட்டாரு? அஞ்சு லட்சம். எனக்கு தெரியாம ஏதாவது பண்ணீங்க அவ்வளவுதான், நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
ஆமா, இப்ப மட்டும் என்ன மனுஷியாவா இருக்க?
என்ன அமைதியா இருக்கீங்க?
ஒண்ணு இல்லம்மா, நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன்.
இருக்கிற பிரச்சனையில இப்ப இது வேற புது பிரச்சனை. இப்ப என்னதான் பண்ண போறீங்க?
தெரியல. நீ கையில எவ்வளவு வச்சிருக்க?
ஒன்னும் இல்லைங்க.
ஒன்னும் இல்லையா? உன் சம்பள பணத்தை என்ன செஞ்ச? உன்னதாமா என்ன செஞ்ச?
அம்மா கொஞ்சம் கடன்ல இருந்தாங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண.
என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
நீங்க இவ்ளோ கடன் வாங்கிருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம்ல.
பதிலுக்கு பதில் பேசுறியா?
பதிலுக்கு பதில் பேசி பிரயோஜனமே இல்லைங்க. இப்ப என்ன பண்ண?
கரெக்ட்.
ம்?
பதிலுக்கு பதில் வாக்குவாதம் பண்றதுனால பிரச்சனை மாற போறதில்ல.
அக்கா,
உங்க ஃப்ரெண்டு பார்த்தேன் கணேஷ், ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு. இவ்ளோ அமௌண்ட் கடன் வாங்க என்னப்பா காரணம்?
கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாருக்கா.
இவளோட சம்பள பணத்தை அவங்க அம்மா வீட்டுக்கு செலவு பண்ணிட்டாக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
எங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு கூட நான் பெர்மிஷன் கேட்கணுமாக்கா?
உங்க ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்கு. சுதா, உங்க அம்மாவுக்கு ஹெல்ப் பண்றது தப்பில்லம்மா. ஆனா அது கணேஷுக்கு கட்டாயம் தெரியணும்ல. அவர் என்ன வேண்டான்னா சொல்ல போறாரு? தெரியாம செய்யும் போதுதான் அத தப்பா நினைக்க தோணும். கணேஷ், நீங்க எதுக்கு இவ்ளோ கடன் வாங்குனீங்க? அப்படி என்ன பிரச்சனைங்கிறது சுதாவுக்கு தெரியணும்ல. மனைவிக்கு எந்த காரியத்தையும் மறைக்க கூடாது. ஒருவேளை நீங்க சொல்லி இருந்தா இவ்ளோ கடனாக சுதா விட்டிருக்க மாட்டால. சுதா, நீ உன்னோட சம்பளத்தையும் கொடுத்து இந்த குடும்பத்தை நடத்தணுமா? இப்படி நீ செலவு பண்றது தப்பு.
புரியுதுக்கா. இப்போ நாங்க என்ன செய்ய?
என்ன செய்யணும்னா எல்லாம் செஞ்சு முடிச்ச இயேசுவை நோக்கி பார்க்கணும். இந்த சூழ்நிலைமையில உங்களுக்கு உதவி செய்ய அவரால மட்டும்தான் முடியும். வேற வழி இல்ல கணேஷ். கடன் பிரச்சனை மாற இயேசு கிட்ட ஜெபம் பண்ணுங்க. நாங்க செஞ்சது தப்பு, இனி இப்படி நடக்க மாட்டோம், எங்களை மன்னிச்சிருங்கன்னு உண்மையா கேளுங்க. இரக்கமுள்ள ஆண்டவர் கட்டாயம் மன்னிப்பாரு.
ம்
அப்புறம் ரெண்டு பேரும் முழு மனசோட கடன் பிரச்சனை மாற ஜெபியுங்க. ஆண்டவர் கட்டாயம் அற்புதம் செய்வாரு.
ம் சரிக்கா.
சரிக்கா.
உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. வேற வழி இல்லப்பா. அவருக்கு ஜெபத்தை கேட்கிறவர்னு பெயர் கூட இருக்கு. ஜெபியுங்க, கட்டாயம் சூழ்நிலைமை மாறும்.
ம்.
<laughs> இப்ப எப்படி இருக்கீங்க கணேஷ்?
நல்லா இருக்கேன்க்கா.
கடன் பிரச்சனை எல்லாம் மாறிடுச்சா?
கிட்டத்தட்ட பாதிக்கு மேல அடைச்சாச்சு, இன்னும் கொஞ்சம்தான்.
இப்ப யாரும் கடன் கேட்டு நெருக்கலக்கா.
ம்
ஜெபத்துக்கு அப்புறம் பெரிய மாற்றமே உண்டாயிருக்கு.
ம்
அதை நான் கண்கூடா பாக்குறேன்க்கா.
தொடர்ந்து ஜெபிங்க, கட்டாய சூழ்நிலைமை முழுசா மாறிடும். நான் வரேன்.
சரிங்கக்கா.
சரிக்கா.